Welcome to Nalam. இந்த வீடியோவில் வீட்டிலே எப்படி மிளகாய் செடி வளர்க்குதுன்னு பார்ப்போம். முதல்ல நாம் மிளகாயை நாற்று மாதிரி ரெடி பண்ணணும். அதற்காக உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்கனவே வச்சுருக்க மிளகாய் வத்தலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை உடைச்சி அதுலேருந்து வர்ற விதைகளை வந்து நீங்கள் உதிர்த்து எடுத்து வச்சுக்கணும். மிளகாய் விதைகளை எடுத்த பிறகு உங்கள் கையில் சோப்பு போட்டு நல்லா கழுவிடுங்க. ஏன்னா கொஞ்சம் தவறி கை கண்ணில் பட்டால் அதோட விளைவு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்கள் நாற்று நட ரெடி பண்ணி வச்சிருக்கிற தொட்டியில் இந்த விதைகளை பரவலாக தூவி விடுங்க. விதைகளை இப்படி பரவலாக தூவின பிறகு மண் இல்லைன்னா கோகோ பீட்டு வச்சு அதை மூடிடுங்க நல்லா. இப்போ லைட்டாக அது மேலே நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஸ்ப்ரே பண்ணால் போதும். இப்போ நம்ம தூவின மிளகாய் விதைகள் வளர ஆரம்பித்தோடனே எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ இருக்கிறது வந்து அதை விட கொஞ்சம் அதிகமாக வளர்ந்துருக்கும் போது இந்த மாதிரி இருக்குது அப்படின்றது தெரியும். மிளகாய் செடிகள் வந்து ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு அதை தனித்தனியாக நீங்கள் நட்டுறலாம். உங்ககிட்ட இருக்க மண் தொட்டியோட அளவை பொறுத்து ஒரு இதில் வந்து ஒரு தொட்டியில் நீங்கள் 1லேருந்து 2 செடிகள் நடலாம். செடி நட்ட உடனே காற்றடிக்கும் போது அந்த வேரோடு அது சாயறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு குச்சி ஒன்று நட்டு அதை கட்டி வைக்கிறது நல்லது. ஸோ குச்சியை நல்லா ஆழமாக வச்சு நட்டிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு செடி வந்து காற்றடிச்சாலும் எந்த ப்ராப்ளமும் ஆகாது. மிளகாய் செடியை வந்து நல்லா வெயில் இருக்கிற இடத்துல வைக்கணும். அதே போல் இதுக்கு வந்து காலை அல்லது மாலை நேரத்தில் நீங்கள் தண்ணி ஊற்றினா நல்லது. இன்னொரு முக்கியமான விஷயம், செடியில் வந்து பழுத்த இல்லைன்னா காய்ஞ்ச இலைகள் இருந்துச்சு அப்படின்னா அதையெல்லாம் கிள்ளி விட்டுருங்க. மிளகாய் செடி நல்லா வளர்கிறதுக்கு நீங்கள் இந்த வெங்காயத்தூள், பூண்டு தூள் இது மாதிரி இதை வந்து செடிகளை வந்து சுற்றி போட்டு விடலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், பூக்கு தொடங்குற நேரத்தில் எறும்பு இந்த செடிக்கு எறும்போ இல்லை பூச்சியோ வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் வேப்பெண்ணெய், சோப்பு கரைசல், அது லிக்விட் சோப்பாக இருக்கலாம், இல்லை காதி சோப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இதை ரெண்டையும் வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி ஒரு பாட்டிலில் ரெடி பண்ணி அதை ஊற்றி நீங்கள் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணலாம் செடி மேலே. ஸோ இந்த மாதிரி பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து எந்த செடி எந்த ஐ மீன் செடிக்கு வந்து எந்த ஒரு பூச்சியுமோ இல்லை எறும்புமோ வர்றதை தடுக்க முடியும். மிளகாய் செடி வந்து 3லேருந்து 4 மாதத்தில் காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதோட விளைச்சல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 மாதம் கண்டினியூஸாக இருக்கும். ஸோ அந்த 2 மாதம் டைமில் வந்து நீங்கள் வந்து அடுத்த நாற்று போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா வருஷம் பூராவுமே வந்து பச்சை மிளகாய்க்கு உங்களுக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.